ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பேக் நெக் டிசைன் தான் போட்டு காட்ட போகிறேன். இது வந்து நம்ம ரேண்டமாக போடுற ஒரு டிசைன், எந்த ஒரு மெஷர்மெண்ட்டும் இதுக்கு வந்து தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 லைன் செயின் போட்டுக்கிறேன். நான் வந்து 3 லைன் தான் இப்போ போடுறேன். ஏன்னா 3 லைன் போடும்போது நெக்கை தைக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த ஒரு ரீசன் தான். செயின் போடும்போது எப்போவுமே ஒரே சைஸாக நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஒன்று பெருசு ஒன்று சின்னது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்னை பொறுத்தவரையிலையும் நான் எப்படி செயின் போடுவேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ஸ்டார்ட் பண்ணி இன்னொரு பக்கம் முடிக்கிறோம் இல்லையா? நிறைய பேர் அதிலிருந்தே அடுத்த லைனை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் அப்படி கிடையாது. எங்கே ஸ்டார்ட் பண்ணணும் அங்கே தான் திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஏன்னா எல்லா லைனுமே பார்க்குறதுக்கு ஈவனாக ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இதே நீங்கள் வந்து ஒரு 6 லைன் போடுறீங்க, 5 லைன் போடுறீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மாற்றி மாற்றி ஸ்டார்ட் பண்ணி செய்யலாம். இதில் வந்து நான் ஒரு 3 லைன் செயின் தான் போட போகிறேன். அந்த ஒரு ரீசன் தான். ஸோ நான் உங்களுக்கு போட்டுட்டு காட்டுறேன். இப்போ 3 லைன் செயின் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு நெருக்கமாக போட்டிருக்கேன்னு பாருங்கள். அதே மாதிரி செயினோட சைஸும் ஈவனாக இருக்கணும், சைஸ் மாறி மாறி இருக்கக்கூடாது. இப்போ அடுத்த லைன் பார்த்தீங்கன்னா 3 mm பீட்ஸ் போடுறேன். இது வந்து நம்ம சுகர் பீட்ஸ் கூட போடலாம். பட் அவங்க அனுப்பின டிசைனில் வந்து 3 mm பீட்ஸ் தான் ஃபஸ்ட்டில் இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து 3 mm பீட்ஸே போடுறேன். 3 mm பீட்ஸை பொறுத்தவரையிலையும் நான் வந்து ஒவ்வொரு பீட்ஸாக தான் போடுவேன். 2, 3, 4ன்னு நான் வந்து போடுறதில்ல. அப்படி போட்டோன்னு சொன்னால் நம்ம ஃப்ரேமை விட்டு துணியை கலட்டும் போது அந்த பீட்ஸ் எல்லாம் ஹேங்கிங் மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நீட்டாக இருக்காது. அந்த ஒரு ரீசன் தான். 3 mm பீட்ஸ் போட்டு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கு அடுத்த லைன் வந்து ஸ்டோன் செயின் தான் போட போகிறேன். ஸ்டோன் செயின் போடும்போது நான் வந்து சில பேர் ஒட்டிட்டு அப்படி விட்டுருவாங்க, சில பேர் ஒட்டிட்டு தைக்கவும் செய்வாங்க. நான் வந்து க்ளூ போட்டு ஒட்டலை, அப்படியே தைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா க்ளூ போட்டு ஒட்டும் போது சம்டைம் அது வந்து கலண்டு வந்துடும். அந்த ஒரு ரீசனுக்காக நான் எப்போவுமே ஸ்டிச் பண்ணிவிடுவேன். ஸ்டோன் செயின் ஸ்டிச் பண்ணும்போது நம்ம பட்டன் ஹோல் ஸ்டிச் தான் போட போகிறோம். அந்த ஸ்டோன் செயினுக்கு மேலே அப்படியே பட்டன் ஹோல் தையல் நம்ம போட்டுகிட்டே போகணுன்னா அது நல்லா துணியில் அப்படியே செட் ஆகிடும். இது வந்து ஒரு ஸ்டோனை நடுவில் விட்டு விட்டு நம்ம ரெண்டு ரெண்டு ஸ்டோனுக்கு அந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சு போடலாம். ஒவ்வொரு ஸ்டோனுக்கும் போடலாம், பட் நான் ரெண்டு ரெண்டு தான் போடுறேன். இந்த லைன் வந்து ஸ்டோன் செயின் போட்ட பிறகு இதுக்கு அடுத்தது 3 mm பீட்ஸ் தான் போட போகிறேன். ஸோ இது ரெண்டுமே போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சுகர் பீட்ஸ் லோடிங் தான் போட போகிறேன். லோடிங்க்கு நான் பைப்பிங் த்ரெட்டு யூஸ் பண்ணுறேன். இது வந்து பைப்பிங்க்காக வர த்ரெட் கிடையாது. பைப்பிங்க்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் இது ஆரி ஒர்க்கை பொறுத்த வரையிலையும் பார்த்தீங்கன்னா லோடிங்க்காகவே இந்த த்ரெட் வந்து அதிகமாக வருது. நிறைய பேர் இதுதான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி த்ரெட்டு இருந்தால் அதை நம்ம க்ளூ போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே நம்ம வந்து லோடிங் போடலாம். ஸோ க்ளூ போட்டு ஒட்டும்போது ரொம்ப நெருக்கமாக அந்த பீட்ஸுக்கு பக்கத்தில் நெருக்கமாக ஒட்டாமல் ஒரு நம்ம இந்த ஊசி குத்தி செயின் போடுற அளவுக்கு ஒரு சின்ன கேப் விட்டுட்டு நம்ம வந்து போட வேண்டியதுதான். அதே மாதிரி ஒட்டுறதுக்கு கரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து பார்த்துட்டு நம்ம வந்து கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு க்ளூ போட்டு ஒட்டணும். இதுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற க்ளூ யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இதுக்கு மேலேயும் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். அப்போ இந்த நூல் வந்து பிரிஞ்சு வராது. பட் நான் B6000 தான் யூஸ் பண்ணுறேன். ஒட்டும்போது முக்கியம் நம்மளுக்கு ஒரு செயின் போடுற அளவுக்கு கேப் நடுவில் விட்டுட்டு தான் நம்ம போடணும். லோடிங் த்ரெட் ஒட்டி இது நல்லா காஞ்சி ரெடியாக இருக்குது. இப்போ இதுக்கு மேலே சுகர் பீட்ஸ் லோடிங் போட போகிறேன். சுகர் பீட்ஸ் லோடிங் வந்து நான் ஒரு 6 சுகர் பீட்ஸ் எடுத்து போட போகிறேன். நம்ம லோடிங் வந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்க்குற மாதிரியும் போடலாம், க்ராஸாக பார்க்குற மாதிரியும் போடலாம். ஆனால் ஸ்ட்ரெயிட்டை விட கிராஸ் தான் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நான் கிராஸ் மாடலில் தான் போட போகிறேன். இந்த லோடிங் வந்து நம்ம த்ரெட்டுக்கு மேலே எத்தனை பீட்ஸு வருதுன்னு நம்ம கவுண்ட் பண்ணி போட்டு பார்க்கணும். சில நேரம் சில நூலுக்கு வந்து 6 பீட்ஸ் பிடிக்கும், சில நூலுக்கு 7 பீட்ஸ் பிடிக்கும். இதை விட கொஞ்சம் நல்ல தடிப்பாக பெருசாக இருக்கிற த்ரெட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் போடும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பீட்ஸு கூடுதலாக தேவைப்படும். நீங்கள் உங்களுக்கு அகலமாக வேணும் லோடிங் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் 2 த்ரெட்டு ஒட்டிட்டு கூட நம்ம அகலமாக செய்யலாம். ஆனால் அகலமாக செய்யும் போது பீட்ஸுகளோட எண்ணிக்கையை நீங்கள் அதிகமாக எடுக்கணும். இப்போ நான் வந்து இந்த இடத்துல ஒரு கேப்பை விட்டுட்டு தான் ஃபுல்லாகவே செஞ்சுட்டு போகிறேன் இல்லையா. இதை நான் என்ன செய்வேன்னா ஃபைனலாக ஒரு 3 பீட்ஸு எடுத்து போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணினோன்னா அந்த கேப் வந்து மூடிடும். நான் ஏன் அதை ஸ்டார்ட் பண்ணும்போதே அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி போகலைன்னா நம்ம க்ராஸாக ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஒரு கொஞ்சம் தள்ளி ஸ்டார்ட் பண்ணால் தான் ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். அதனால நான் இந்த டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணுறேன். ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு கடைசியாக தான் இந்த கேப்பை வந்து நான் ஃபில் பண்ணுவேன். ஸோ நான் இது ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதில் பாருங்கள் ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு. ஃபைனலாக வரும்போது ஒரு 3 பீட்ஸ் போட்டேன்னா அந்த நூல் வெளியில் தெரியாமல் ஃபில் ஆகிடும். இப்போ இதுக்கு அடுத்தது ஏற்கனவே நான் ஒரு செட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். 3 mm beads stone chain 3 mm போட்டிருக்கேன் பாருங்கள். அதே 3 லைனை மறுபடியும் போட போகிறேன். ஏன்னா இது வந்து ஒரு சென்டர் மாதிரி, இந்த லோடிங் வந்து ஒரு சென்டர் மாதிரி ரெண்டு சைட்லேயுமே அந்த 3 mm stone chain 3 mm மூணும் ரெண்டு சைடுமே வந்துருந்தது அவங்க அனுப்பின ஃபோட்டோவில். ஸோ அதை மறுபடியும் நான் வந்து போடுறேன்.
இதில் 3 mm அப்புறம் ஸ்டோன் செயின் அப்புறம் இன்னொரு 3 mm இந்த 3 லைனுமே நான் வந்து உங்களுக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன். அப்போ உங்களுக்கு பார்க்கும்போது இன்னும் கிளியராக புரியும். ஒரு பார்டர் மாதிரி கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபைனலாக வந்து ஒரு லைன் சுகர் பீட்ஸ் போடுறேன். ஸோ இந்த சுகர் பீட்ஸோட முடிஞ்சுது. அவங்க அனுப்பின டிசைனில் வந்து இந்த சுகர் பீட்ஸ் வரைக்கும் தான் இருந்துச்சு, வேறு ஒன்றுமே இல்லை. புட்டாஸ் இருந்துச்சு. பட் புட்டாஸும் செஞ்சுட்டு நான் இன்னும் அடிஷ்னலாக ஒரு 2 ஒர்க் அவங்க சொல்லாமே நான் செஞ்சேன். ஸோ அதை நம்ம ஃபைனலாக பார்க்கலாம். இதில் வந்து ஒரு லைன் சுகர் பீட்ஸ் மட்டும்தான் போடுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ சுகர் பீட்ஸை நான் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த பார்டர் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதில் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிற ஒரு ஸ்டோனு வந்து நான் ஒட்ட போகிறேன். இந்த ஸ்டோன் வந்து நம்ம ஒட்டும்போது சென்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு பக்கம் ஃபினிஷ் பண்ணோம், அதே சென்டர்லேருந்து இன்னொரு பக்கம் ஃபினிஷ் பண்ணோம். ஏன்னு சொன்னால் நம்ம ஷோல்டர்லேருந்து ஒரு பக்கமாக ஒட்டிகிட்டே வந்தோம்னா ஒரு பக்கம் ஒரு மாதிரி, இன்னொரு பக்கம் இன்னொரு மாதிரி ஃபினிஷிங்கில் வந்துடும். அந்த ரீசனுக்காக தான் நம்ம இந்த ஸ்டோன் ஒர்க்கு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம செய்கிறோன்னு சொன்னாலே இந்த மாதிரி சென்டர்லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி போனால் தான் ரெண்டு பக்கமும் ஈவனாக வரும். அதுக்காக தான். இப்போ இந்த ஸ்டோனை சுற்றி நீங்கள் ஏதாவது ஒர்க் செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து இன்ச் டேப் வச்சு மார்க் பண்ணி செய்யுங்க. அப்போ தான் எல்லா அளவுகளும் ஈக்குவலாக வரும். இப்போ நான் இந்த ஸ்டோனை அப்படியே ஒட்டிட்டு விட போகிறேன், வேறு எதுவுமே அதை சுற்றி நான் செய்யலை. அதனால் நான் அந்த கண்ணால் நம்ம பார்க்கும்போது ஒரு அளவு தெரியும் பார்த்திங்களா, அதை வச்சு ஈக்குவலாக எல்லா பக்கமும் ஈக்குவலாக இருக்கிற மாதிரி மெஷர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக இப்படி நான் லைனாக அடுக்கியிருக்கேன். ஆனால் நான் வந்து அப்படியே க்ளூ போட்டு ஒட்டிடுவேன். ஸோ இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து நான் B6000 glue use பண்ணி ஒட்டுறேன். ஏன்னா இந்த க்ளூ வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, அந்த ஒரு ரீசனுக்காக தான். அந்த ட்ரையாங்கிள் ஷேப்புக்கே நான் க்ளூ வைக்கிறேன். நல்லா பெருசாக ரொம்ப அகலமாகலாம் வைக்காமல் அந்த ஷேப்புக்கே ஏற்ற மாதிரி நான் க்ளூ வச்சுட்டு அதுக்கு மேலே ஸ்டோன் வைக்கிறேன். ஸோ இது ஃபுல்லாக இப்படி தான் போட போகிறேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி ஸ்டோன் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஒயிட் கலர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே ஒட்டி காஞ்ச பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இது வந்து புட்டாஸ்க்காக ஒட்டியிருக்கேன். அந்த சைடில் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பு ஸ்டோன் ஒட்டினபடி இருக்குது, வேறு எதுவுமே செய்யலை. இப்போ இந்த ஸ்டோனை சுற்றி நான் வந்து சுகர் பீட்ஸ் போட போகிறேன். சுகர் பீட்ஸ் வந்து இது ஆக்சுவலி நம்ம இதை விட பெரிய ஸ்டோனும் ஒட்டலாம். பட் புட்டாஸ் வந்து ஒரு பெரிய டிசைனாக வரப்போகுது. நான் ஸ்டோனும் பெருசாக யூஸ் பண்ணிட்டேன்னா ரொம்ப பெருசாக வந்துடும். அதனால குட்டி ஸ்டோன் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் இந்த மாதிரி ஒரு ஸ்டோன் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி ஒயிட்டு தான் அதில் இருந்துச்சு. அதனால் அதில் இருக்கிற டிசைனே நான் செய்கிறேன், எதுவுமே மாற்றலை. கொஞ்சம் அடிஷ்னலாக மட்டும் நான் ஆட் பண்ணேன், மற்றபடி அவங்க தந்த டிசைனை நான் மாற்றலை. ஸோ ரெண்டு ரெண்டு சுகர் பீட்ஸாக போட்டுக்கிறேன்.
சுகர் பீட்ஸ் ஒரு லைன் போட்ட பிறகு இதை சுற்றி ரைஸ் பீட்ஸ் வந்து நான் போடுறேன். ரைஸ் பீட்ஸ் போடும்போது இது வந்து நம்ம இப்படி குறுக்கு குறுக்க வர மாதிரி தான் நான் பண்ண போகிறேன். ரவுண்டாக இதில் வர மாதிரி நம்ம போட முடியாது, ஏன்னா சைஸே சின்னது. அப்படின்னும் போது இதில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் தான் அதில் இருந்துச்சு. அதனால் மேலேருந்து கீழே அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணுறேன். ஆனால் ஒரு கிரிப் செயின் ஒன்று போட்டு தான் மறுபடியும் மேலே போகிறேன். மேலே போயிட்டும் ஒரு கிரிப் செயின் போட்டு தான் மறுபடியும் ஒரு பீட்ஸ் எடுத்து போடுறேன். ஸோ மேலேயும் கிரிப் செயின் போடணும், ஃபினிஷ் பண்ணும்போது கீழேயும் போடணும். இது ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக ஆரி நாட் போடணுன்றது கட்டாயம் கிடையாது. நம்ம ஒரு கிரிப் செயின் போட்டுட்டு போட்டுட்டு நம்ம அடுத்தடுத்த பீட்ஸ் கட்டலாம். ஸோ இது வந்து ஆஃபாக செஞ்சால் அது ஒரு மாடலில் இருக்கும். ஃபுல் ரவுண்டாக வேணும்னாலும் செய்யலாம். ஆனால் செய்யும் போது பார்த்திங்கன்னா ஒரு சன்ஃப்ளவர் டிசைனுக்கு இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. உள்ளே வந்து ஃப்ரெஞ்ச் not கூட போட்டிருக்கலாம், அந்த மாதிரி இருந்துச்சு. இந்த புட்டாஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு இல்லையா? இந்த கேப், இந்த ஸ்டோனை சுற்றி இருக்கிற கேப் இருக்குது பாருங்கள், அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு நான் வந்து லாங் ஃப்ரெஞ்ச் not போடுறேன். ஸோ இந்த ஸ்டோன் ஒர்க்கும் இந்த லாங் ஃப்ரெஞ்ச் not ஒர்க்கும் அவங்க வந்து சொல்லவே இல்லை. அவங்க அனுப்புன ட்ரெஸ்லேயும் அவங்க அந்த டிசைன்லேயும் வந்து அது இல்லை, இந்த ரெண்டு ஒர்க்குமே இல்லை. நான் ஏன் அடிஷ்னலாக செஞ்சேன்னு சொன்னால், இப்போ ஸ்லீவோட டிசைனில் வந்து நிறைய மெஜந்தா கலர் யூஸ் பண்ண சொல்லியிருந்தாங்க. அப்போ அதுக்கு நான் நிறைய இந்த லாங் ஃப்ரெஞ்ச் not தான் போட்டேன். அப்போ ஸ்லீவுக்கும் பேக் நெக்குக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் இருந்துச்சு. ஏதோ வேறு வேறு ப்ளவுஸ் போட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. ஏன்னா அந்த அந்த ஸ்லீவில் வந்து இந்த பார்டரும் போடலை, பார்டரும் இல்லை, வேறு மாதிரி அது டிசைன் டோட்டலாக. அப்படின்னும் போது கொஞ்சமாவது மேட்ச் ஆகணும்னு சொல்லிட்டு தான் நான் இது போட்டேன். ஆனால் இது போட்டது ரொம்ப ஹை லுக்காக இருந்துச்சு, கஸ்டமருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபைனல் ஒர்க் வந்து இதுதான், ரொம்ப அழகாக வந்துருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.